அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் முதல் உரையில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் பற்றிய சில செய்திகளை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது ஒரு 4 மாத கால செயல் திட்டம். நம்மால் முடிந்தவரை நம்முடைய சமூகத்தை சீர் செய்வதற்கான முயற்சி. எல்லாம் மாறிவிடும், எல்லாம் சரியாகிவிடும் என்று நான் சொல்லவில்லை. ஏதோ நம்மால் முடிந்ததை செய்தோம் என்பதற்காக. இந்த சமூகம் தவறான பாதையில் போகிற போது நீங்கள் ஏன் வேடிக்கை பார்த்தீர்கள் என்று அல்லாஹ் கேட்டுவிடக் கூடாது இல்லையா? இளைஞர்கள் எல்லாம் தவறான பாதையில் வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற போது எவனோ ஒரு சினிமா கூத்தாடி வந்தால் அவனை பார்ப்பதற்கு சாலை முழுக்க திரண்டு நிற்கிறார்கள் இளைஞர்கள். அதில் அசிங்கம், அருவருப்பான, கேவலமான விஷயம், இஸ்லாமிய இளைஞர்களும் போய் நிற்கிறார்கள். நபிகள் நாயகத்தை பார்ப்பதற்கு திரண்டார்கள் என்றால் மகிழ்ச்சி. கேவலம் ஒரு சினிமா கூத்தாடிக்காக திரண்டு நின்றார்கள் என்றால் நபிகள் நாயகம் வரமாட்டார்கள், இறந்து விட்டார்கள். ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். யார் பின்னால் பயணிக்கிறது நம்முடைய இளைய தலைமுறை? எனவே அவர்களுக்கு நல்வழி காட்ட முயற்சிப்போம் என்ற ஒரு சின்ன ஆரம்பம் தான் இந்த மாநாடு. அதை ஒட்டித்தான் இந்த பிரச்சாரங்கள் எல்லாமே. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை நாம் யோசிப்போம். அதீத நம்பிக்கை யாருக்கும் வேண்டாம். நிறைய பெற்றோர்கள் என்ன நினைப்புல இருக்காங்கன்னா, என் பையன்லாம் அப்பெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, நம்ம ஏதாவது தேடி போய் எங்க உங்க பையனை அங்க பார்த்தங்கன்னு நீங்க யாரு வேற யாரா பார்த்திருப்பீங்க, கண்ணாடி தொடச்சு போடுங்க, இந்த கண்ணாடி மாத்துங்க, என் பையனா அப்படி அங்கெல்லாம் நிக்க மாட்டான், என் பையனா சினிமா தேட்டருக்கு போக மாட்டான், என் பையன்லாம் டாஸ்மாக்லாம் போக மாட்டான், என் பையன்லாம் இந்த தப்பான பழக்கமும் என் பையனுக்கு கிடையாது. பெற்றோர்கள் அதீத நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை எல்லாம் முடிந்த பிறகுதான் பெற்றோர்களுக்கு தெரியும், நாம் நம்முடைய பிள்ளைகள் மீது அதீத நம்பிக்கை வைத்தது தவறு. இந்த பிள்ளைகளை கண்காணிங்கள், அவர்கள் எங்கே போகிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள், யாரோடு நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். கண்காணிப்பு தேவைப்படுகிற வயதில் கண்காணிக்காமல் விட்டுவிட்டு நாளை கைமீறி போன பின்னால் வருத்தப்பட்டு எந்த பயனும் இருக்கப் போவதில்லை. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பிள்ளைகளின் வருங்காலத்திற்கு அவர்கள் நல்வழி நடக்க அல்லாஹ் துணை நிற்பானாக என்ற பிரார்த்தனையோடு எல்லாம் வல்ல இறைவன் நம்ம இதுவரைக்கும் எல்லாம் முஸ்லிம்களாக வாழ செய்வானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் மாவட்டங்கள் இணைந்து நடத்தும்
மாபெரும் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு. இடம் வண்டியூர் டோல்கேட் அருகில், மதுரை.
நாளைய தலைமுறையை முஸ்லிம்களின் முன்மாதிரிகளாக உருவாக்க இளைய சமுதாயமே உறக்கம் கலைந்து மதுரையை நோக்கி புறப்பட்டு வா என அனைவரையும் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.